அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் மூன்றாவது பாடல் திருவடியை பெற பாடியது. சருவும் படி வந்தன நிங்கித மதனின்றிட அம்புலியும் சொடு தழல் கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி சயிலம் கொலும் மண்டல் பொருந்தி பொழிலின் பயல் தென்றலும் ஒன்றிய கடமும் துணை துன்றி எழுந்திட திறமாவே. இரவும் பகல் அந்தியும் நின்றிடு குயில் வந்து இசைதெந்தன என்றிட இரு கண்கள் துயின்றிடல் இன்றியும் அயர்வாகி இவன் நெஞ்சு பதம் பதம் என்றிட மயல் கொண்டு வருந்திய வஞ்சகன் இனி உன்றன் மலர்ந்திலகும் பதம் அடைவேனோ. திருவொன்றி விளங்கிய அண்டர்கள் மனையின் தயிர் உண்டவன் என் திசை திகழும் புகழ் கொண்ட வந்தமிழ் பயில்வோர் பின் திரிகின்றவன் மஞ்சு நிறம் புனை பவன் மிஞ்சு திறம் கொலவென்றடல் ஜெய துங்க முகுந்தன் மகிழ்ந்தருள் மருகோனே. மருவும் கடல் தொந்துமியும் குட முழவங்கள் குமின் குமின் நின்றிட வலம் ஒன்றிய செந்தினில் வந்தருள் முருகோனே. மதியும் கதிரும் புயலும் தினம் மருகும்படி அண்டம் இலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெருமாளே. இனி உந்தன் மலர்ந்திலகும் பதம் அடைவேனோ. வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெருமாளே. இப்பாடலின் பொருளை பார்ப்போம். மிகுந்த செல்வம் பொருந்தி விளங்குகின்ற ஆயர்களது வீட்டில் மிக அருமையாக வைத்துள்ள தயிரை உண்டவரும், எட்டு திசைகளிலும் விளங்கும்படியாக புகழ் படைத்தவரும், தெளிவுடைய தமிழ் மொழியை பழகுபவர் அத்தமிழ் மீதுள்ள ஆர்வத்தினால் திரிகின்றவரும், நீலமேகம் போன்ற நிறத்தை உடையவரும், மிகவும் வெற்றி திறமையுடைய போரில் பகைவரை வென்று வெற்றியும் தூய்மையும் உடையவரும் முக்தியை தருகின்றவருமாகிய நாராயணமூர்த்தி மகிழ்ந்தருளும் மருகரே, மிக அருகில் அமைந்திருக்கும் கடல் போல் ஒலிக்கும்படியான துந்துமியும் குடமுழாக்களும் குமின் குமின் என்று முழங்கிக் கொண்டிருக்கும் வளம் பொருந்திய செந்தில் மாநகரத்தில் வந்தருளும் முருகப்பெருமானே, சந்திரனும் சூரியனும் மேகமும் நாள்தோறும் மனம் மகிழுமாறு ஆகாயம் வரை விளங்கும்படியாக வளர்ந்தோங்கியுள்ள திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளிய பெருமையிற் சிறந்தவரே, தழுவுவதற்கு வந்தவனாகிய மனக்குறிப்பை உணர்த்தும் மன்மதன் மத்தியில் நிற்க சந்திரனும் சுடுகின்ற வெப்பமான தன்மையுடைய மங்கையர்களது கண்வலையில் அகப்பட்டு அதன் வசமாகி பொதியாசலத்தில் உள்ள வாசனை பொருந்திய இளஞ்சோலையில் உலவுகின்ற தென்றல் காற்றும் குளிர்ச்சி பொருந்தியதும் விசாலமானதும் அழகியதுமாகிய சுனைகளில் படிந்து குளிர்ச்சியுடன் நெருங்கி எழுந்து வர இரவும் பகலும் அந்தியிலும் காம வேட்கையை உண்டு பண்ணுவதற்காகவே திறமாக நிற்கின்ற குயிலினம் வந்து தந்தனம் என்று இசையை செய்ய இரு விழிகளிலும் உறக்கம் இல்லாமல் தளர்ச்சி அடைந்து இவ்விடத்தில் நெஞ்சம் பதை பதைத்து இவ்வுடல் கொண்டு வருந்திய வஞ்சகனாகிய நாயேன் இனி தேவரீரது செந்தாமரை போல் மலர்ந்து விளங்குகின்ற அருண சரணங்களை அடைவேனோ? திருமாலின் திருமருகரே, கடல் போல் மங்கள வாத்தியங்களின் ஒலி மிகுந்துள்ள செந்தியம்பதியில் எழுந்தருளிய முருகக் கடவுளே, வானளாவிய திருப்பரங்குன்றத்தில் வாசம் செய்யும் பெருமானே, மன்மதனாலும் சந்திரனாலும் தென்றலாலும் குயிலினத்தாலும் ஆசை பெருக்கத்தை அடைந்து அயர் உற்று வருந்திய அடியேன் இனி தேவரீரது திருவடியை அடைவேனோ என திருவடியை பெற பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் முருகப்பெருமானின் திருவடியை பெற பற்றுகளை நீக்க பாடி அருள் பெறுவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.